Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழை பிரச்சனை இருக்குது, இது சாப்பிட்டாலே வாழை தொல்லை அதிகமாகிடும்னு இதை ஒமிட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இதில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. முக்கியமாக சர்க்கரை வியாதி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்த வாழைக்காவை சாப்பிட்டா அவங்களுடைய அதாவது சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆய்வு எடுத்து சொல்லியிருக்காங்க. இதோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாழைக்காவை இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் பிடிக்குமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்களாம். எப்போவுமே நான் வந்து ஏன் மண் சட்டியில் செஞ்சு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். மண் சட்டியில் எந்த ஒரு உணவு சமைச்சாலும் அதனுடைய ஃபுல் சத்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் மண் பாத்திரத்தில் செய்கிறோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்ட பிறகு கடுகு போட்டுக்கலாம். நான் எப்போவுமே சொல்கிற ஒரே விஷயம், கடுகு பொரிஞ்ச பிறகு தான் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணணும். கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா நல்லா அது வந்து ஒரு லைட் பிங்க் கலரில் வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலை கூடவே இந்த டைம்லேயே சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்க விடுங்க. பூண்டு இந்த மாதிரி வாழைக்காவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உரித்து போடாதீங்க, நசுக்கி போடுங்க தோலோட. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இங்கே பாருங்கள், லைட் பிங்கிஷாக வந்துடுச்சு வெங்காயம் எல்லாம். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த ஆயிலே வதக்கட்டும், தண்ணியெலாம் எதுவும் மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. தக்காளி வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக அந்த நம்ம வதங்கின பொருளோடவே இந்த வாழைக்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்க ஒரு 3 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க 2 டீஸ்பூன் சேர்த்தாலே போதும்.
இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாழைக்காய்க்கு எப்போவுமே தண்ணி கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னா அது சீக்கிரமாக குக் ஆகிற பொருள். நான் அதாவது எல்லா ஏதாவது பிஞ்சு வாழைக்கான்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த வாழைக்காய் தான் நறுக்கி வச்சுருந்தேன். அதனால் நான் கொஞ்சமாகவே ஒரு டம்ளர் அளவு, குட்டி டம்ளர் அளவு நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சிடும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸு இது மாதிரி திறந்து பார்த்து நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபைனல் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இது மாதிரி குக் ஆகி வந்திருக்கும். இங்கே பாருங்கள், லோ ஃப்ளேமில் இருக்கும் போதே இந்த வாழைக்காய்லாம் போயிட்டு சட்டியில் நல்லா ஒட்டிக்கிச்சு. ஃபைனல் ஸ்டேஜு இது மாதிரி நல்லா ஸ்பைஸியாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொத்தமல்லி நீங்கள் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொத்தமல்லி மட்டும்தான் மிக்ஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் கறிவேப்பிலை மிக்ஸ் பண்ணதுனால பச்சை கறிவேப்பிலை இருந்தால் இந்த லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கலர்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.